அனைவருக்கும் வணக்கம். 1/1/2025 ஆங்கில வருடப்பிறப்பு அன்று நம் வாங்க வேண்டிய 5 பொருள் என்ன? இந்த 5 பொருள் நம் வாங்கினாலே இந்த வருடம் முழுவதுமே நம்ம இல்லத்தில் வந்து செல்வ செழிப்பு நிறைவாக இருக்கும். ஒவ்வொரு பொருளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. இந்த 5 பொருள் வாங்கி பூஜையில் வைத்து நம்ம வழிபாடு செய்து அதை நம்ம பயன்படுத்தும் போது இந்த வருடம் உங்களுக்கு வந்து பண தட்டுப்பாடு வரவே வராது. பணம் செல்வ செழிப்பு உங்களுக்கு இருக்கும். பணம் அதிகரிக்க ஆரம்பிக்கும் மற்றும் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்வ செழிப்பாகவும் இருக்கும் மற்றும் உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக அமையணும் அப்படின்னு இந்த நாள், அதாவது 1/1/2025 புதன்கிழமை அன்று வருது. மார்கழி 17 சிறப்பான நாளாக அமைந்திருக்கின்றது. இந்த நாளை எழுந்து காலை எழுந்த உடனே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம சுவாமி கும்பிடணும். நிச்சயமாக சுவாமி விளக்கேற்றி வைத்து வழிபாடு செஞ்சாலே நமக்கு வந்து நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். முதல் நாளே காலையில் நீங்கள் குலதெய்வத்தை நினைத்து மகாலட்சுமி பூஜை பண்ணும்போது உங்களுக்கு செல்வ கடாட்சம் அதிகரிக்கும். செல்வங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உயர ஆரம்பிக்கும். லக்ஷ்மி பூஜை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு மகாலட்சுமி படத்திற்கு 108 நாணயங்கள், 1 ரூபாய் நாணயங்கள் வைத்து நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் போது ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். எப்போதுமே குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வம் இந்த 2 தெய்வமே உங்களுக்கான தெய்வங்கள். உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது உங்கள் குலதெய்வத்திட்டம் இஷ்ட தெய்வத்திட்டம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். இஷ்ட தெய்வம் உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்கும்? முருகனை பிடிக்குமா, வராகனை பிடிக்குமா, லக்ஷ்மியை பிடிக்குமா, இல்லை குபேரனை பிடிக்குமா? எந்த சுவாமி உங்களுக்கு வந்து மிகவும் பிடிக்கும்? அவர்களுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடு. நீங்கள் வந்து அந்த நாள் அன்று காலை நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு வருவது, 2 தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வருவது உங்களுக்கு நிச்சயமாக இன்னமும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயரத்தை கொடுக்கும் மற்றும் சகல செல்வமும் நமக்கு கொடுக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த ஆலயம் இருக்கின்றதோ அந்த ஆலயத்திற்கு நீங்கள் போயிட்டு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமான நாள் என்று மஞ்சள் வாங்க வேண்டும். மஞ்சள், ஒரு கல்லுப்பு பாக்கெட், இந்த இரண்டும் கட்டாயமாக வாங்க வேண்டும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை வெள்ளிக்கிழமையும் மற்றும் வருட பிறப்பன்றோ அல்லது தமிழ் மாதம் பிறப்பன்றோ நம்ம வந்து வாங்கும்போது ரொம்ப நல்ல பலன் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். அந்த வருடம் முழுவதுமே நமக்கு வந்து செல்வ செழிப்பு நிறைவாக இருக்கும். அடுத்து வாங்க வேண்டிய முக்கியமான மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னா வெல்லம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா இல்லத்தில் வந்து வெல்லம் நிறைவாக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரையாக இருக்கலாம் அல்லது வெல்லமாக இருக்கலாம். நீங்கள் எந்த சர்க்கரை பயன்படுத்துவீங்களோ அந்த சர்க்கரையை நீங்கள் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி. தானியங்களில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி தான் ரொம்ப உயர்ந்த தானியம்.
அதாவது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய தானியம் வந்து பச்சரிசி. பச்சரிசி வாங்கணும். அடுத்து துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. இந்த 5 பொருளுமே நம்ம வந்து பூஜை அறையில் வைத்து நம்ம சுவாமி கும்பிட்டோம் அப்படின்னா நிறைவான வாழ்க்கை, நிறைவான செல்வம், நிறைவான சந்தோஷம் அனைத்துமே நமக்கு நிறைவாக கிடைக்கும். இந்த 5 பொருள் முக்கியமான பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இருக்கின்றது. அதை நான் சொல்கிறேன், யாரெல்லாம் முடியுதோ அவர்களெல்லாம் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். மல்லிகைப்பூ வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தாம்பூல செட்டு, அதாவது நம்ம வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் மற்றும் வளையல், மஞ்சள் கிழங்கு, குங்குமம், மஞ்சள், அப்புறம் வந்து மஞ்சள் கயிறு, இதெல்லாம் வைத்து நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து மிகவும் முக்கியமானது என்னன்னா ப்ளவுஸ் பிட்டோ அல்லது ஒரு சாரியோ நீங்கள் உடுத்துகிற மாதிரி கூட நீங்கள் வாங்கி வைத்து நீங்கள் சுவாமி கும்பிட்டுட்டு அதை நீங்கள் வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணும்போது அதை வைத்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் உடுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம செய்வது ரொம்ப நல்ல மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, கட்டாயமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. ஒரு கிண்ணம் நிறைய நாணயம் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அர்ச்சனைக்கு பண்ணுற நாணயத்தை கூட பயன்படுத்தலாம். கிண்ணம் நிறைய நாணயம் வச்சுக்கோங்க. ரூபா வச்சுக்கோங்க, 500 ரூபாய் தாள் வச்சுக்கோங்க, 100 ரூபாய் தாள் வச்சுக்கோங்க, 200 ரூபாய் தாள் வச்சுக்கோங்க, 50 ரூபாய் தாள் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நொட்டுலையும் ஒவ்வொரு தாள் வச்சுக்கோங்க. அதாவது சாரி, ஒவ்வொரு ரூபாலையும், அதாவது 100 ரூபாய், 200 ரூபாய், ஒவ்வொரு ரூபாயிலையும் நீங்கள் ஒவ்வொரு தாள் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த பணத்தை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பத்திரமா நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்த லக்ஷ்மி பூஜைக்கெல்லாம் பயன்படுத்தலாம். மற்றும் நம்ம வந்து அடுத்த வருடப்பிறப்புக்கு பயன்படுத்தலாம், தமிழ் வருடப்பிறப்புக்கு பயன்படுத்தலாம். நம்ம வந்து சுவாமியோட பக்கத்தில் மகாலட்சுமி பூஜை செஞ்சாலும் சரி, அல்லது நம்ம பூஜையிலையும் சரி, ஒரு தாம்பூலத்தட்டில் பணம் வைத்து வழிபாடு செய்யும்போது நமக்கு பணம் ஈர்க்கும், நமக்கு பணம் சேரும். நகை வைத்து வழிபாடு செய்யணும். நம்ம வீட்டில் இருக்கிற நகையை வைத்து வழிபாடு செய்யுங்க. அந்த நகையை வந்து நம்ம ஏற்கனவே பயன்படுத்திடுவோம் பார்த்தீங்களா, அதனால் நீங்கள் தண்ணீரில் வந்து சுத்தப்படுத்திட்டு, கொஞ்சம் மஞ்சள் நீரில் சுத்தப்படுத்திட்டு அதை நீங்கள் நல்லா தொடச்சி சுவாமி படத்திற்கு முன்னாடி நீங்கள் வச்சிடுங்க. நீங்கள் சிலையெல்லாம் வைத்திருக்கீங்கன்னா உங்கள் நகையால் நீங்கள் அலங்காரம் கூட செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த ஜுவல்ஸ் பாக்ஸை மட்டும் வச்சுடுங்க, வைத்து வழிபாடு செய்யுங்க. பணம் உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கின்றதோ அந்த பணத்தை அந்த ஜுவல்ஸ் பாக்ஸ்லேயே நீங்கள் வச்சுருங்க. அதற்கு பக்கத்துலேயே கூட நீங்கள் வைக்கலாம். ஒரு கெட்டு கூட உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா வைக்கலாம். ஒரு 5000 ரூபாய் இருக்குன்னா வைக்கலாம், 10,000 ரூபாய் இருக்குன்னா வைக்கலாம். இது வந்து ஏதாவது சுப செலவாக நீங்கள் செய்யலாம். ஏதாவது நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, ஏதாவது நீங்கள் வந்து நகை அல்லது வெள்ளி ஏதாவது ஒரு பொருள், அப்படி இல்லைன்னா ஏதாவது மற்ற உங்களுக்கு தேவைப்படுற ஏதாவது முக்கியமான பொருள் சுப செலவாக நீங்கள் பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து சுவாமிக்கு முன்னாடி நாணயங்கள் மற்றும் 500 ரூபாய் நோட்டு, 100 ரூபாய் நோட்டில் வைக்கும்போது அதை வந்து நீங்கள் வருட வருட பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம்.
நீங்கள் வந்து பணத்தை வைத்து வழிபாடு செய்வது, அதாவது ஒரு 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபாய், 5000 ரூபாய், இப்போ நிறைய இருக்குன்னா ஒரு 20,000, 50,000 அதெல்லாம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்து அதை வந்து சுப செலவாக நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு இன்னமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து வரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வந்து பொருள் வாங்குவதற்கான யோகம் கிடைக்கும். பணத்தை வைத்து வழிபாடு செய்யும்போது பணம் நமக்கு இருக்கும். நகை வைத்து வழிபாடு செய்யும்போது நகை வாங்குகிற யோகம் நமக்கு கிடைக்கும். அதனால் கட்டாயமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கப்புறம் நெய்வேத்தியமாக வந்து சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யுங்க, அல்லது பால் பாயசம். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று வைத்து இனிப்பானது வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான மாற்றங்கள் இருக்கும். காலை வழிபாடு செய்யணும். காலை வந்து விளக்காது ஏற்றி வைத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேரம் இத்தனை பொருள் வைத்து வழிபாடு செய்யுங்க. லக்ஷ்மி பூஜை மாலை நேரம் கூட நீங்கள் செய்யலாம். காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து ஒரு டம்ளர் பால் வைத்து வழிபாடு செய்துட்டு மாலை நேரம் இந்த பொருட்கள்லாம் வாங்கி சிறப்பாக பூஜை செய்யுங்க. புதன்கிழமை மாலை 6 மணிக்கு எல்லாருமே பூஜை செய்யுங்க. பொன்னும் பொருளும் சேர்கின்ற ஒரு அற்புதமான நாள் தான் இந்த நாள். 2025ஆம் ஆண்டு முதல் நாளே நமக்கு சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அந்த நாள் நமக்கு சந்திர தரிசனமும் நமக்கு இருக்கின்றது. இந்த நாளன்று நீங்கள் கேட்கின்ற ஒவ்வொரு வரமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு எனக்கு மிகவும் நல்ல ஆண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனசில் நினைத்து கொண்டே அந்த ஆண்டை வந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். எனக்கு இந்த ஆண்டு எனக்கு பிடித்த மாதிரி தான் இருக்கும், இந்த ஆண்டில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் நினைத்து அந்த ஆண்டை வந்து வரவேற்கணும். அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு குறிக்கோள் எடுத்துக்கிடணும். எப்போதுமே ஒரு மனிதனுடைய வாழ்வு வந்து ஏதாவது குறிக்கோள் இருக்கணும், ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு எய்ம் இருக்கணும் அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது வந்து ஒரு குறிக்கோள் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இன்னமும் நமக்கு வந்து இந்த ஆண்டு சுவாரஸ்யமாக இருக்கும். இது அடையணும் அப்படிங்கிறத நீங்கள் குறிக்கோளாக வச்சுக்கோங்க. அது உங்களுடைய வெற்றியாக இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு வேலையாக இருக்கலாம், இல்லை மற்ற ஏதாவது இருக்கலாம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது அந்த குறிக்கோளை நீங்கள் அடைவதற்கு முயற்சி செய்யுங்க. முதல் நாள்லேருந்து நீங்கள் ஆரம்பித்தா மட்டும்தான் நமக்கு இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையும். இப்போ இருந்தே இந்த பதிவு பார்க்குற அந்த நாள்லேருந்தே நீங்கள் வந்து இந்த ஆண்டை வந்து வரவேற்பதற்கு நீங்கள் என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனை செய்யுங்க, முயற்சி செய்யுங்க. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வந்து வெற்றி மேல் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதிகாலை சீக்கிரம் எழுந்து அதை பழக்கம் பண்ணுங்க. அதற்கான டயத்தை நீங்கள் ஒதுக்க ஆரம்பிங்க. அதாவது உங்களுக்குன்னு ஒரு டயத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. மற்றும் நான் படிக்கிறவங்களா இருக்கீங்கன்னா நல்லா படிங்க. ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி அதில் உங்களுக்காக நீங்கள் ஒரு லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமானது என்ன அப்படின்னா உங்களை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. இந்த ஆண்டு வந்து நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிறீங்க அப்படின்னா முதல் நாளே பாசிட்டிவாக இருந்தால் அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதும் நம்மளுடைய தாட் வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும். ஒரு எய்மாக வச்சுக்கோங்க. நிச்சயமாக நம்ம வந்து நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற வைராக்கியமாக இருங்க. ஒரு 2 நாள் நான் ஃபாலோ பண்ணுவேன், 3 நாள் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தொடர்ந்து ட்ரை பண்ணணும். உங்களால் முடிந்த அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு 4 நாள் எப்படியோ இருக்கும், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பழகிடும்.
ஒரு 21 நாட்கள் நம்ம தொடர்ந்து ஒரு செயலை செஞ்சாலே அது நமக்கு பழக்கமாயிடும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதே போல் 21 நாட்களில் ஒரு 4 நாட்கள் உங்களுடைய மைண்டை நல்லா பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்கு எல்லாமே வந்து பழக ஆரம்பிக்கும். உங்களுடைய கையில் தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்குது. இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டு அப்படிங்கிறது நினைத்தீங்கன்னா இது சிறப்பான ஆண்டாக தான் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய மனம் எண்ணம் போல் வாழ்க்கை. அதே போல் நம்மளுடைய எண்ணத்தில் வந்து நல்ல ஒரு தாட்டை வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ஆண்டு சூப்பராக தான் இருக்கும். அதனால் இந்த ஆண்டை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க, சிறப்பாக வரவேற்று நீங்கள் சிறப்பாக வாழணும் அப்படிங்கிறத மனசில் எப்போதுமே வச்சுக்கோங்க. இந்த ஆண்டை வந்து சிறப்பாக பயன்படுத்துங்க. இந்த ஆண்டில் முக்கியமாக சேவிங்ஸ் பண்ண பழகிக்கோங்க. நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு 10 ரூபாய் சம்பாரித்தாலும் அதில் 2 ரூபாய் உங்களுக்கு அது வந்து சேவிங்ஸில் இருக்கணும். அந்த 8 ரூபாயில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே வைத்து தான் நீங்கள் செலவு பண்ணணும். அப்படி தான் உங்கள் வாழ்க்கையை கொண்டு போகணும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 20,000 சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்கமே, அதில் உங்களுடைய சம்பளம் வந்து 18,000 தான் நீங்கள் நினைக்கணும். அந்த 2,000 ரூபாய் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதே போல் வந்து ஒரு 50,000 சம்பாதிக்கிறீங்கன்னா 45,000 இல்லை 43,000 இவ்வளோ தான் உங்களுடைய சேலரி. மிச்ச அமௌண்ட் வந்து நீங்கள் சேவிங்ஸ் போடுறீங்க. அந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டை வந்து உங்களுடைய சேலரியாக நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. அதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சம்பளமாக நினைக்கவே வேண்டாம். உங்களுடைய சம்பளம் வந்து 43,000 இல்லை 45,000. இப்போ 30,000 சம்பளம் வாங்குறவங்களுக்கு 25,000 தான் சம்பளம், 27,000 தான் சம்பளம். மிச்சம் 3 ரூபா நீங்கள் இது வந்து தொடவே கூடாது. அது வந்து உங்கள் சம்பளமாக நீங்கள் நினைக்கவே கூடாது. அது வந்து சேவிங்ஸ் போயிடணும். இப்போ 27, இப்போ 30,000 சம்பளம் வாங்குறவங்க 27,000 தான் சம்பளம் அப்படிங்கிறது வந்து மனசில் தாட்டை வச்சுட்டு அந்த 27,000 ரூபாய்க்குள்ளே நீங்கள் வாழ்வதற்கு கற்றுக்கிடணும். அந்த 3,000 ரூபா பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உண்டியல் வச்சு அந்த உண்டியலில் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். ஏதாவது ஒன்று பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பாசிட்டிவாக தோணுதோ அதை நீங்கள் செய்யுங்க. ஆனால் நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணுற அந்த பைசாவை வந்து உங்கள் சம்பளமாக நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் சம்பளமாக நினைக்க போதான் ஒரு 2 மாதம் சேவிங் பண்ணுவீங்க, திருப்ப அதை எடுத்து அதை மறுபடியும் நீங்கள் செலவு பண்ணிப்பீங்க. இப்போ 30,000 சம்பளம் வாங்கினா 27,000 தான் சேலரி, மிச்சம் 3,000 அது என்னோடய சேலரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணி நீங்கள் அந்த 27,000 தான் உங்கள் சேலரின்னு நினச்சி அதுக்குள்ளே நீங்கள் செலவு பண்ணுங்கள். அதே உங்கள் லைஃப்பை வந்து கொஞ்சம் நல்லா சேஞ்சாக கொண்டு வந்துடும். அதற்கப்புறம் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் உங்களுக்கே அந்த சேவிங்ஸ் பண்ணுற அந்த அந்த தாட் வந்து வர ஆரம்பிச்சிடும். எதுவுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் தாங்க கஷ்டமாக இருக்கும். அப்புறம் 2-3 மாதம் ஆயிடுச்சுன்னா அதுவே நமக்கு பழகிடும். அதற்கப்புறம் நீங்கள் வந்து 30,000 சம்பளம் நினைத்தாலும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும். கொஞ்ச நாள் பழகுற வரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்களே எடுத்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த ஆண்டை இதை மிஸ் பண்ணிடாதீங்க. பணக்கார ஆகணும், வசதியாக வாழணும் அப்படிங்கிற ஆசைப்படுறவங்க அனைவருமே சேவிங்ஸ் ஒன்று வச்சாலே நம்ம வாழ்க்கையில் வசதியாக தான் இருப்போம். எல்லாமே நமக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும், நிச்சயமாக இருக்கவும் செய்யும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டை சிறப்பாக எல்லாருமே சிறப்பாக கொண்டாடுங்க, சிறப்பாக வரவேற்று இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம், ஆரோக்கியம், ஆயுள் எல்லாமே சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். இந்த பதிவை பார்க்குற அனைவருக்குமே இந்த ஆண்டு ஒரு லக்கியான ஆண்டாக இருக்கணும் அப்படிங்கிறது இறைவன்கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். மீண்டும் ஒரு ஆன்மீகத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.